வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்து விரோத வெறுப்பை குற்றமாக அங்கீகரிக்க வேண்டுமென வலியுறுத்தல். வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த கோழிகளின் இறைச்சிகள் தற்போது சந்தையில் விற்பனை செய்யப்படுவதாக அறிவிப்பு. தனது நண்பருடன் இணைந்து மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவர் தொடர்பில் தகவல். இன்றும் நாடளாவிய ரீதியில் மழையுடனான வானிலை நீடிக்கும் என அறிவிப்பு. பத்திரமுள்ள பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றில் சந்தேகத்திற்கிடமான முறையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விடுதியில் பணிபுரிந்து வந்த 50 வயதுடைய நபரொருவரே தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அயலவர்கள் வழங்கிய தகவலுக்கமைய தலங்கம போலீசார் இச்சடலத்தினை மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வருடத்திற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை எதிர்வரும் நவம்பர் மாதம் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை 2025 செப்டம்பர் மாதம் நடத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிள்ளைகளின் நேரத்தை வீணடிப்பதை தடுக்க பரீட்சை நிறைவடைந்தவுடன் உயர்தர கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்து பல்கலைக்கழக நுழைவை விரைவுபடுத்துவதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் இந்நாட்களில் கோழி இறைச்சியை கொள்வனவு செய்யும் போது அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. வெள்ள நிலைமை காரணமாக வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த கோழி குஞ்சுகளே இன்றைய நாட்களில் விற்பனை செய்யப்படுவதாக மாமிச உணவுகள் பற்றிய சோதனைகள் மற்றும் புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் சஞ்சய் ராசிங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறான கோழி இறைச்சியை உட்கொள்வது உடலுக்கு தீங்கு விளைவிப்பதனால் அதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த கோழிகளை சுத்தம் செய்து பொதி செய்து விற்பனை செய்யும் மோசடி கும்பல் குறித்து தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் கடந்த சில நாட்களாக இது குறித்து எச்சரிக்கையாக தாம் செயற்படுவதாகவும் மாமிச உணவுகள் பற்றிய சோதனைகள் மற்றும் புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் நாடு முழுவதும் தற்போது விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக இறைச்சிக்காக வளர்க்கப்படும் கோழிகள் வெள்ளை நிறத்தில் மாறியிருக்கும். இந்த கோழிகளின் இறைச்சி சிவப்பு நிறத்தில் காணப்படும். எவ்வளவு சூடாக்கி வேக வைத்தாலும் கிருமிகள் அழியாமல் போகலாம். இது பற்றி ஏதேனும் தகவல் தெரிந்தால் உடனடியாக வாடிக்கையாளர் சேவை அதிகாரிக்கு அறிவிக்க வேண்டும். சமூக வலைதளங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களில் மிக குறைந்த விலையில் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக வெளிவரும் இணையதள விளம்பரங்கள் தொடர்பிலும் விழிப்புணர்வுடன் செயற்பட வேண்டும். இவை நுகர்வுக்கு தயாராக இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான சந்தர்ப்பங்கள் காணப்படும் பட்சத்தில் 1977 என்ற எண்ணிற்கு அறிவிக்குமாறு மாமிச உணவுகள் பற்றிய சோதனைகள் மற்றும் புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் சஞ்சய் ராசிங்க தெரிவித்துள்ளார்.
இவ்வருடத்தின் கடந்த 6 மாதங்களில் இலங்கை தீவின் 9 மாகாணங்களில் பணியாற்றும் 5 போலீஸ் பரிசோதகர்கள், 13 உப போலீஸ் பரிசோதகர்கள் உள்ளிட்ட 153 போலீசார் தாக்குதல்களுக்கு இலக்காகியுள்ளனர். இவர்களுள் 81 சார்ஜன்ட்களும் 54 போலீஸ் கான்ஸ்டபிள்களும் உள்ளடங்குவதுடன் 143 பேர் உத்தியோகபூர்வ போலீஸ் கடமைகளில் ஈடுபடும் போதே தாக்குதலுக்கு உள்ளானதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பதியத்தலாவ போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை அவரது மனைவி என கூறப்படுபவர் அவரது வீட்டில் வைத்து தாக்கிய சம்பவத்தை தவிர்த்து ஏனைய 9 சம்பவங்களும் அவர்களது வீடுகளுக்கு செல்லும் வழியில் ஏனையவை கடமையில் இல்லாத போது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வருடத்தின் இந்த 6 மாதங்களில் கொழும்பை மையப்படுத்திய மேல் மாகாணத்திலேயே அதிக எண்ணிக்கையான போலீஸ் உத்தியோகத்தர்கள் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். 28 சம்பவங்களில் 31 பேர் தாக்கப்பட்டுள்ளனர். 13 சார்ஜன்கள், 14 கான்ஸ்டபிள்கள், 3 போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் மற்றும் ஒரு உப போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இவர்களுள் உள்ளடங்குகின்றனர். அடுத்தபடியாக வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அதிக எண்ணிக்கையான போலீசார் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் 2 மாகாணங்களிலும் சுமார் 12 முறைப்பாடுகள் என 22 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. கண்டியை மையமாக கொண்ட மத்திய மாகாணத்தில் 10 தாக்குதல் சம்பவங்களும் கிழக்கு மாகாணத்தில் 4 தாக்குதல்களும் இடம்பெற்றுள்ளன. யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்ட வடக்கு மாகாணத்தில் 5 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இம்மாகாணத்தில் ஒரு உப போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் ஒரு பெண் போலீஸ் கான்ஸ்டபிளும் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். இதேவேளை கடமைகளை செய்யும் போது அதிகாரிகளை தாக்கும் நபர்களை கைது செய்து சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அறிவித்துள்ளார். இதேவேளை பணிக்கு புறம்பான சம்பவங்கள் காரணமாக தாக்கப்பட்ட அதிகாரிகள் மீது கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிடியாணை கைதுகள், சட்ட அமுலாக்க போதைப்பொருள் சோதனைகள் மற்றும் பிற கடமைகளின் போது பலர் கடமையில் தாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொசன் தினத்தினை முன்னிட்டு அனுராதபுரம், மிகுந்தலை மற்றும் தந்திரிமலை பகுதிகளில் அமைந்துள்ள 11 பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இம்மாதம் 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை பாடசாலைகளை மூடுவதற்கு வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதன்படி அனுராதபுரம் உயர்தர பாடசாலை, சுவர்ணபாலி தேசிய பாடசாலை, வலிசிங்க ஹரிச்சந்திர உயர் பாடசாலை, நிவட்டகச்சேதிய தேசிய பாடசாலை, ஜாகிரா தேசிய உயர் பாடசாலை, தேவநம்பிய திசபுர உயர் பாடசாலை, மகாபோதி உயர் பாடசாலை, மிகுந்தலை உயர் பாடசாலை, மிகுந்தலை கம்மலக்குளம் கல்லூரி மற்றும் தந்திரிமலை ஆகிய கல்லூரிகள் மூடப்படவுள்ளன. விசேட பாதுகாப்பு கடமைகளுக்காக வெளி மாகாணங்களில் இருந்து வரும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக பாடசாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் தேசிய பொசன் விழா குழுவினர் மற்றும் அனுராதபுர சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் திலின ஹேவாபத்திரன ஆகியோர் வடமத்திய மாகாண கல்வி அமைச்சின் கோரிக்கைக்கு அமைய இப்பாடசாலைகள் மூடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு தலகேன பிரதேச வீடொன்றில் கணவர் ஒருவர் தனது நண்பருடன் இணைந்து மனைவியை கொலை செய்துள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் 31 வயதுடைய மனைவியே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் தனது கணவருடன் வாடகை வீடொன்றில் வசித்து வந்த நிலையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரும் அவரது நண்பர்களும் கூரிய ஆயுதத்தால் வீதியில் வைத்து பெண்ணை கொலை செய்துவிட்டு வீட்டின் கதவை பூட்டிவிட்டு சென்றுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் ஹிகுராக்கொட பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதான உயிரிழந்த பெண்ணின் கணவரும் கலேவல பிரதேசத்தைச் சேர்ந்த 44 வயதுடைய மற்றொரு சந்தேக நபரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலைக்கான காரணம் வெளியாகாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கண்டியில் உள்ள அரச நன்னடத்தை திணைக்களத்திற்கு சொந்தமான சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் சிறுமிகளை பல்வேறு நபர்களுக்கு பணத்திற்காக விற்பனை செய்ததாக கூறப்படும் சிறுவர் தடுப்பு நிலைய கண்காணிப்பாளர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நீதிமன்ற உத்தரவுக்கமைய நன்னடத்தை திணைக்களத்தின் மேற்பார்வையில் இந்த தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறுமிகளை சந்தேக நபர் பணத்திற்கு விற்பனை செய்துள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மத்துகம போலீஸ் நிலையத்தில் வசிக்கும் 17 வயதுடைய யுவதி ஒருவர் கடந்த 8ஆம் தேதி இரவு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இச்சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுவர் தடுப்பு நிலையத்தின் உதவியாளர் ஒருவர் சிறுமிகளை தவறான நடவடிக்கைகளுக்காக அதே தடுப்பு முகாமில் தேவையான அறை வசதிகளை செய்து கொடுத்து பணத்திற்காக விற்பனை செய்துள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் சிறுமியொருவர் 6 ஆண்களுக்கு பணத்திற்காக விற்கப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. சிறுவர் தடுப்பு நிலையத்தில் உள்ள மருத்துவ அறை இந்நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. சிறுமியின் பாதுகாப்பிற்காக தற்போது இவர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் மருத்துவ பரிசோதனைக்காக கடந்த 9ஆம் தேதி அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் அனுப்பி வைக்கப்படுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் இன்றும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்தில் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் கடந்த சில தினங்களாக வீசிய அதிக காற்று காரணமாக 2 வீடுகள் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவில் J399 கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட வீடொன்றும், தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் J227 கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட வீடொன்றுமே இவ்வாறு சேதமடைந்துள்ளன. இதன் காரணமாக 2 வீடுகளைச் சேர்ந்த 7 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.